Praise the Lord, hallelujah. சீயோன் முழு வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் ஆதியாகம புஸ்தகம் அதிகாரங்கள் ஒன்பது முதல் பனிரெண்டாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஒன்பதாவது அதிகாரத்திலே ஆண்டவராகிய தேவன் நோவாவுடன் உடன்படிக்கை பண்ணுகிறதை குறித்து பார்க்கிறோம். நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும் என்று ஆண்டவர் அங்கே ஒரு உடன்படிக்கையை நோவாவோடு செய்கின்றார். அந்த வில் மேகத்தில் தோன்றும்போது தேவனுக்கும் பூமியிலுள்ள மேலுள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன். மகிமை உண்டாவதாக. அவர் உடன்படிக்கையின் தேவன். கல்வாரி மலையிலே சிலுவையிலே இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையை நம்மோடு பண்ணின தேவன். அவர் உடன்படிக்கையின் தேவனாய் இருக்கிறார். தன் பிள்ளைகளை எப்பொழுதும் காத்து கொள்ள வேண்டும். இயற்கையோடும் மனித இனத்தோடும் தேவன் செய்யும் உடன்படிக்கையை நாம் பார்க்கிறோம். இனிமேல் நான் இந்த உலகத்தையும் உலகத்தில் ஜீவராசிகளையும் தண்ணீரினால் அழிக்க மாட்டேன் என் வாக்குத்தத்தத்தை தந்து அவர் தன் பிள்ளைகள் மீது அன்பு கூறுகிற தேவன், உடன்படிக்கையின் தேவன், அவர் அன்பு கூறுகிற தேவன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. பத்தாவது அதிகாரத்திலே ஜலப்பிரளயத்துக்கு பின் உலகின் எல்லா தேசங்களிலும் உள்ள மக்கள் எவ்வாறு நோவாவிடமிருந்து அவன் குமாரன் தோன்றினார்கள் என்பதை காட்டுவதற்காக இந்த வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாபேத்தியர், காமியர் மற்றும் சேமியர் ஆகியோருடைய வம்ச வரலாறை நாம் இந்த அதிகாரத்திலே பார்க்க முடியும். அதே வேளையில் பதினோராவது அதிகாரத்திலே பாபேல் கோபுரத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதை நமக்கு பார் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், பண்டைய சுமேர் தேச பகுதியின் பழைய ஏற்பாட்டு பேர் தான் சிநேயர். இந்த இடம்தான் பின்னர் பாபிலோனியா, மெசொப்பொத்தாமியா என்றெல்லாம் அழைக்கப்பட்டது. சிநேய தேசத்து மக்களின் பாவம் உலகின் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்பதும், தேவனுடைய உதவி இல்லாமல் சுயமாக இயங்கும் மனித அமைப்புகளின் ஐக்கியம், வல்லமை, பெரிய சாதனைகள் மூலம் தங்கள் காரியங்களை தாங்களே மேற்கொண்டு சாதிப்பதுமே ஆகும். தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. பெருமைக்காக செய்யப்படுகிற எந்த காரியமானாலும் அது தேவனிடமிருந்து எதிர்ப்பை கொண்டு வரும். கர்த்தர் தன் பிள்ளைகளை தாழ்மையோடு இருக்க விரும்புகிறார். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுள்ளமா இருக்கிறேன், என்னை வந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று அழைக்கிற கர்த்தர். கர்த்தர் பிரசாத் மகிமை உண்டாவதாக. ஆம், தேவனை தள்ளிவிட்டு பெருமை பிடித்து ஆகிற காரியங்கள் தேவனிடமிருந்து சில சமயங்களிலே கோபாக்கினை என்ற தண்டனையை கொண்டு வந்து விடுகிறது. அதைத்தான் இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஜனங்கள் தங்களை பெருமைப்படுத்தும்படியாக கோபுரம் கட்டும்போது மனு மனித மனுப்புத்திர கட்டிய நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். அங்கேதானே தேவனுடைய கோபாக்கினை வெளிப்படுகிறது. அங்கே அவர்கள் சிதறி போக பண்ணினார்கள், பண்ணப்பட்டார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து சேம் முதல் ஆபிரகாம் வரையும் உள்ள வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே ஆபிரகாம் அழைக்கப்படுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போய் என்று சொன்ன பொழுது ஆண்டவராகிய தேவனுடைய கட்டளைக்கு உடனடியாக ஆபிரகாம் கீழ்ப்படிந்து செல்கிறதை குறித்து நாம் பார்க்க முடியும். கீழ்ப்படிதல் தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். ஒரு மனிதன் தேவனால் மேன்மைப்படுத்த வேண்டுமானால் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆபிரகாம் இப்படி கீழ்ப்படிந்தபடியினாலே விசுவாசிகளின் தந்தை என்ற அளவுக்கு உயர்த்தப்படுகிறதை நாம் இந்த வேதத்திலே காண முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆபிரகாமை போல நாமும் கூட கர்த்தருக்கு கீழ்ப்படியும்படியாக ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கேதானே விசுவாச பட்டியலிலும் ஆண்டவர் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலும் அவர் கொண்டு வரதை குறித்து பார்க்கிறோம். வசனங்களை தியானிக்கும் பொழுது கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து மகிமையான காரியங்களை இந்த நாளிலும் கட்டளையிடுவாராக. பரிசுத்த நாமத்தில் மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.